ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி BRTE பணி நியமனம் எப்போது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. பிடி BRTE பொறுத்த வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்ட பிறகும் இப்போ வந்து அடுத்து பணி நியமனங்கள் மேற்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பர்சன்டேஜ் அமைச்சு பணியிடங்களுக்கான அந்த போஸ்டிங்ஸை ஃபில் பண்ணாதான் நீங்கள் வந்து பிடிபிஆர்டிக்கு அடுத்த பணி நியமனங்களை டைரக்ட் போஸ்டிங் மூலமாக பண்ண முடியும் அப்படிங்கிற கோர்ட் ஆர்டர் இருக்குது. அதனால் இன்னும் அந்த ரெண்டு பர்சன்ட் அமைச்சு பணிகளுக்கான கவுன்சிலிங்கு ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிறது அது ஒரு புறம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி சிற அதாவது ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவதற்கான அனைத்து ப்ராசஸையும் தீவிரமாக எடுத்து வருகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போவே எல்லாம் ரெடியாக வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தோன்னா ரெண்டு பர்சன்ட் அமைச்சு பணிகளுக்கான அந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறது மினிமம் ஒரு ரெண்டு மூணு நாளில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அடுத்தே வந்து பார்த்தோன்னா அந்த டைரக்ட் போஸ்டிங் தான். ஸோ அப்படின்னும் போது யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புனா தான் அவங்க வந்து முடிவு பண்ணி இவங்களை கவுன்சிலிங் கூப்பிட்டு பணி நியமனம் பண்ணணும் அப்படிங்கிற டிசிஷன் எடுப்பாங்க. அப்படிங்கிறனால இப்போவே இந்த வாரத்துக்குள்ளாகவே, அதாவது இந்த வாரம்னா இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளாக யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவதற்கான அனைத்து பணிகளையும் டிஆர்பி தொடர்ந்து செய்து வருகிறது. ஆனாலுமே இந்த ரெண்டு பர்சன்ட் அமைச்சர் பணியிடங்களுக்கான பணி நியமனங்களை மேற்கொள்ளாமல் பிடிபிஆர்டியில் டைரக்ட் போஸ்டிங் நேரடி பணி நியமனம் என்பது வாய்ப்பில்லை என்பதுதான் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய செய்தி. முதல்ல பிடிபிஆர்டிக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து அப்பாயின்மெண்ட் நடக்கும், அதுக்கப்புறம் தான் இங்கே நடக்கும். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெம்ப்ட் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ரெண்டு பர்சன்ட் அமைச்சு பணியாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் மற்றும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து அந்த ரெண்டு பர்சன்டேஜில் எங்களுக்கும் ஷேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மென்ஷன் பண்ணாமல் அரசாங்கம் வந்து அவங்களுக்கு மட்டும் போட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு கேஸ் இருக்குது. அது என்ன நடக்கும்னு தெரில. ஆனாலும் அது பெரும்பாலும் நம்மளுடைய பணி நியமனத்தை பாதிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏதாவது தகவல் கிடைச்சுன்னா நான் அப்படி அப்டேட் பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.